வணக்கம். நம்ம கண்ணுல படுற ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு பெரிய உலகமே ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படி ஒரு விஷயத்தை தான். 2016ல வெளியான ஒரு பழைய ஆன்மீக பத்திரிக்கை, அதோட பக்கங்களை புரட்டி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க போறோம்.
வாங்க, நம்மளோட தேடலை இந்த பத்திரிகையோட முகப்பட்டிலிருந்தே ஆரம்பிக்கலாம். பார்த்தா ரொம்ப சிம்பிளா தெரியுது இல்லையா? ஆனா இது நமக்கு பதில்களை தர்றதை விட நிறைய கேள்விகளை தான் எழுப்புது.
சரி, முதல்ல நாம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? இந்த கவர் பேஜ் நமக்கு என்னென்ன க்ளூஸ் கொடுக்குதுன்னு கொஞ்சம் உத்து பார்ப்போமா?
இந்த கவர்ல இருந்து நமக்கு சில பேசிக் டீடைல்ஸ் கிடைக்குது. பத்திரிகை பேரு பகவத் பாதை. இது ஒரு தமிழ் மாச பத்திரிகை. மார்ச் 2016ல வந்திருக்கு. ஒரு வருஷ சந்தா வெறும் 100 ரூபாய் தான். ஆனா இதெல்லாம் விட நம்ம கவனத்தை ஈர்க்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு வரி தான். அந்த ஒரு லைன், அதுதான் இந்த முழு பத்திரிகையோட நோக்கத்தையும் அவங்களோட மொத்த ஐடியாலஜியும் புரிஞ்சிக்கிறதுக்கான சாவி. இந்த பத்திரிகையில பல பக்கங்கள்ல திரும்ப திரும்ப இந்த ஒரு வரியை நீங்க பார்க்கலாம். எல்லாம் அவன் செயல். இதோட அர்த்தம் என்னன்னா, நடக்கிறது எல்லாமே கடவுளோட விருப்பப்படிதான் நடக்குது. இதுதான் அவங்களோட ஆணித்தரமான நம்பிக்கை. சரி, இப்படி ஒரு தத்துவத்தை சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா இது நிஜ வாழ்க்கையில மக்களோட கவலைகளுக்கும் அவங்களோட பிரச்சனைகளுக்கும் எப்படி உதவுது? இது ஒரு நல்ல கேள்விதானே? வாங்க, அதுக்கான பதில் இந்த பத்திரிகைக்குள்ளேயே இருக்கு.
இங்க பாருங்க, இந்த கேள்வி பதில் செக்ஷன் அது அப்படியே தெளிவா விளக்குது. ஒரு ரீடர் மரண பயம் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது எவ்ளோ ஆழமான, எல்லாருக்கும் பொதுவான ஒரு கேள்வி இல்லையா? இதுக்கு அவங்க எப்படி பதில் சொல்றாங்கன்னா, அதே எல்லா அவன் செயல் தத்துவத்தை வச்சுதான்.
அப்போ அவங்க தத்துவம் என்னன்னு நமக்கு தெரியும், அதை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்த்துட்டோம். ஆனா விஷயம் அதோட முடியல. இந்த பத்திரிக்கை சும்மா படிச்சுட்டு வைக்கிறதுக்கு மட்டும் இல்ல, இது ஒரு கால் டு ஆக்ஷன் மாதிரி, ஒரு செயலுக்கான அழைப்புன்னு கூட சொல்லலாம்.
வாங்க, இந்த பக்கத்தை கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஒரு விளம்பரம் இவங்க எப்படி தங்களோட ரீடர்ஸையும் கம்யூனிட்டியும் ஒன்னு சேர்த்து நிஜமான ஈவெண்ட்ஸ்க்கு கொண்டு வர்றாங்கன்னு காட்டுது.
இப்போ இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு தத்துவங்கிற ஐடியா எப்படி ஒரு பக்காவா ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட ஒரு நிகழ்ச்சியா மாறுதுங்கிறது தான். எப்போ, எங்க, எவ்வளோ கட்டணும், எப்படி பணம் கட்டணும்னு எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா பிளான் பண்ணிருக்காங்க பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட்டை இவ்வளோ துல்லியமா பிளான் பண்றாங்கன்னா உடனே நம்ம மனசுல ஒரு கேள்வி வரும். இதுக்கெல்லாம் பின்னாடி இருந்து இதை நடத்துறது யாரு?
அந்த கேள்விக்கான பதில் இதோ இந்த கான்டாக்ட் டீடைல்ஸ்லயே இருக்கு. இது வெறும் ஒரு பத்திரிகை மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஸ்ரீ பகவத் மிஷன் ஒரு பெரிய அமைப்பே இயங்கிட்டு இருக்கு. சொல்லப்போனா இதுதான் இந்த மொத்த கம்யூனிட்டியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி.
இந்த ஒரு பேஜை பார்த்தாலே போதும், இது ஒரு பெரிய கதையே சொல்லுது. ஒரு பக்கம் டொனேஷன் கொடுத்தவங்களோட பேரு லிஸ்ட், இன்னொரு பக்கம் டொனேஷன் பண்றதுக்கான பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ். இது மூலமா இந்த அமைப்பை ஆதரிக்கிற மக்களையும் இதோட ஃபைனான்சியல் பேக்போனையும் நேரடியா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா கனெக்ட் பண்றாங்க.
அப்போ இங்க நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, டொனேஷன் பண்றத முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக்குறதுக்கு இவங்க பழைய காலத்து மணி ஆர்டர், டிடி மாதிரி முறைகளையும் பயன்படுத்துறாங்க. அதே சமயம் ஆன்லைன் பேமெண்ட், பேங்க் டிரான்ஸ்ஃபர் மாதிரி புது டெக்னாலஜியும் ஏத்துக்கிறாங்க. ரெண்டையும் பேலன்ஸ் பண்றாங்க.
இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா க்ளூஸையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நமக்கு ஒரு முழுமையான, ரொம்ப தெளிவான ஒரு பிக்சர் கிடைக்குது.
இது வெறும் ஒரு மேகசின் கிடையாது, இது ஒரு முழுமையான எக்கோசிஸ்டம். எப்படி சொல்றேன்னா, அவங்க கிட்ட ஒரு தத்துவம் இருக்கு, எல்லாம் அவன் செயல். அதை நடைமுறைப்படுத்த தியான பயிற்சி மாதிரி நிகழ்ச்சிகள் இருக்கு. இத சப்போர்ட் பண்ண வாசகர்கள், நன்கொடையாளர்கள்னு ஒரு பெரிய கம்யூனிட்டி இருக்கு. இதையெல்லாம் ஒன்னா கோஆர்டினேட் பண்ண ஒரு மிஷன், ஒரு அமைப்பு இருக்கு. ஆக இது தன்னை தானே பாத்துக்கிற ஒரு தனி ஆன்மீக உலக மாதிரி.
இத பத்தி யோசிச்சு பாருங்க. நாம ஒவ்வொரு நாளும் பெருசா கண்டுக்காம போற சாதாரண பேப்பர்ல, ஒரு பழைய பத்திரிக்கையில இது மாதிரி இன்னும் எத்தனை உலகங்கள் யாருமே பார்க்காம கண்டுபிடிக்கப்படாம காத்துட்டு இருக்கோம்.